புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் இன்று. உணவகங்களில் சுகாதார பரிசோதகர்கள் திடீர் சோதனை நடவடிக்கை. சாம்பூர் பகுதியில் காணப்பட்ட மனித எச்சங்கள், நீதிபதியின் உத்தரவு. அடுத்த பிரதம நீதியரசராக பிரீத்தி பத்மன் சூரசேன, அரசியலமைப்பு பேரவை ஏகமனதாக அங்கீகாரம். முன்மொழியப்பட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதம் இன்று நடைபெற உள்ளது. இந்த விவாதம் இன்று மாலை ஐந்தரை மணி வரை நடைபெறும் என்று பாராளுமன்ற தொடர்பாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான குழு கூட்டத்தில் குறித்த விவாதத்தை நடாத்த முன்மொழியப்பட்டது. இலங்கை மின்சார திருத்த சட்டம் மூலம் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று நடாத்த திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் சட்டமூலம் தொடர்பான தொழில்நுட்ப சிக்கல் காரணமாக குறித்த விவாதத்தை எதிர்காலத்தில் நடாத்த பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான குழுவில் தீர்மானிக்கப்பட்டது. அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்துக்கு உட்பட்ட கடற்கரையோர வீதியில் அமைந்துள்ள உணவகங்களில் சுகாதார பரிசோதகர்களால் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த பரிசோதனையின் போது மனித நலனுக்கு ஏற்புடையதல்லாத மற்றும் சுகாதார நெறிமுறைகளை பின்பற்றாமல் உணவுகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்ட உணவகங்கள் கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட உணவக உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் எதிர்காலத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளும் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் சுட்டு துண்டுகளில் முறையான எச்சரிக்கை அறிவித்தல் இன்றி விற்பனை செய்யப்பட்ட குளிர்பான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டு அதனை சார்ந்தும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடானது சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் ஜே மதன் தலைமை மற்றும் பங்களிப்புடன் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சாம்பூர் பகுதியில் காணப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பாக எதிர்வரும் முப்பதாம் தேதி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரிக்கும் தொல்பொருளியல் திணைக்களத்துக்கும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். குறித்த பகுதிக்கு நேற்று விஜயம் மேற்கொண்டு கள ஆய்வை மேற்கொண்டிருந்த நீதிபதி குறித்த இடத்தை பார்வையிட்டதுடன் அங்கு வருகை தந்திருந்த திணைக்கள அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதோடு சட்ட வைத்திய அதிகாரிக்கு குறித்த இடத்தில் அகழ்வு பணியை முன்னெடுப்பது தொடர்பாக மிதிவெடி அகற்றும் நிறுவனத்துடன் கலந்துரையாடி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் தொல்லியல் திணைக்களத்திடம் குறித்த இடத்தில் மயானம் இருந்ததா என்பது தொடர்பில் ஆராய்ந்து அது தொடர்பான அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறும் குறித்த அறிக்கைகளை இரு தரப்பினரும் எதிர்வரும் முப்பதாம் திகதி சமர்ப்பிக்குமாறு மூதூர் நீதிமன்ற நீதிபதி தன்ஸ்னேம் பவுசான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த இடத்துக்கு அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவி சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம், காணாமல் போனோர் அலுவலகம், குற்றவியல் தடய காட்சிகள் அலுவலகம் ஆகிய திணைக்களங்களின் அதிகாரிகள் நேற்று வருகை தந்து சம்பவ இடத்தை பார்வையிட்டனர். சாம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் மெக்கென்ற மிதிவெடி அகற்றும் நிறுவனம் மிதிவெடி அகற்றுவதற்கான அகழ்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை குறித்த பகுதியிலிருந்து சிதைந்த மனித மண்டையோடு மற்றும் எலும்பு பகுதிகள் கண்டெடுக்கப்பட்டன. இதன் பின்னர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த மூதூர் நீதிமன்ற பதில் நீதிபதி எம் எம் நஸ்லீம் குறித்த இடத்தை பார்வையிட்டதோடு குறித்த பணியை இருபத்தி மூன்றாம் திகதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்குமாறும் குறித்த பகுதியை நீதிமன்றின் முன்னிலையில் அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவி சரிதவியல் அளவியல் மற்றும் சுரங்கங்கள் பணியகம், காணாமல் போனோர் அலுவலகம், குற்றவியல் தடய காட்சிகள் அலுவலகம் ஆகிய திணைக்களங்களின் பிரசன்னத்துடன் புதன்கிழமை அகழ்வதற்கு உத்தரவிட்டுள்ளதுடன் போலீசாரை குறித்த பகுதியில் பாதுகாப்பு கடமைகளுக்காக ஈடுபடுத்துமாறும் போலீசாருக்கு நீதிபதி அறிவுறுத்தியிருந்தார். அந்த வகையில் குறித்த பகுதிக்கு நேற்றைய தினம் குறித்த திணைக்களங்களின் அதிகாரிகள் பிரசன்னமாகி இருந்தனர். அத்துடன் குறித்த பகுதியானது தொடர்ந்தும் போலீசாரின் பாதுகாப்பில் இருந்து வருகின்றது. அந்த பகுதிக்குள் எவரும் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. எதிர்வரும் முப்பதாம் தேதி கிடைக்கப்பெறுகின்ற இரு தரப்பினரதும் அறிக்கைகளை ஆராய்ந்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிய வருகின்றது. அடுத்த பிரதம நீதியரசர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டிருந்த உயர் நீதிமன்ற நீதிபதி பிரீதி பத்மன் சூரசேனவை அரசியலமைப்பு பேரவை ஏகமனதாக அங்கீகரித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியலமைப்பு பேரவைக்கு உயர் நீதிமன்ற நீதிபதி பிரீதி பத்மன் சூரசேனவின் பெயரை பரிந்துரைத்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் சபாநாயகர் ஜெகத் விக்ரம் ரத்ன தலைமையில் அரசியலமைப்பு பேரவை கூடியது. இந்த கூட்டத்தின் முதல் விடயமாக அடுத்த பிரதம நீதியரசர் பதவிக்கான வெற்றிடத்தை நிரப்புகின்ற விடயம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஜனாதிபதியின் பரிந்துரை வெளிப்படுத்தப்பட்ட நிலையில் அதனை அரசியலமைப்பு பேரவையின் அங்கத்தவர்கள் ஏகமனதாக அங்கீகரித்தார்கள். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாமில் சிரேஷ்டத்துவம் மிக்கவரான நீதிபதி பிரீதி பத்மன் சூரசேன முன்னர் நீதி சேவை ஆணைக்குழுவின் உறுப்பினராகவும் செயற்பட்டிருந்தார். அத்துடன் அவரது தொழில்வாண்மை காலத்தில் பல உயர்மட்ட வழக்குகளுக்கு தலைமை தாங்கியுள்ளதோடு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் பாராளுமன்ற குழுவின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். இதே நேரம் தற்போது பதவியில் உள்ள பிரதம நீதியரசர் மொர்து பெர்னாண்டோ இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதவியிலிருந்து ஓய்வு பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நான்கு அல்லது ஐந்து வயது மதிக்கத்தக்க பிள்ளைகளின் எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்ட போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாட்டின் மூன்றாவது பெரிய புதைகுழியாக செம்மணி அறியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாத நடுப்பகுதியிலிருந்து செம்மணி செந்துப்பாத்தி எந்த மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வில் இதுவரை எண்பத்தி ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு அவற்றில் சிறுவர்களின் எச்சங்களும் உள்ளடங்குகின்றன. முன்னர் அடையாளம் காணப்பட்ட மூன்றாவது பெரிய மனித புதைகுழி மன்னாரில் உள்ள திருக்கேதீஸ்வரம் புதைகுழி ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அந்த புதைகுழியில் எண்பத்தி இரண்டு மனித உடல்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இரண்டாம் கட்ட அகழ்வாய்வின் பதினெட்டாவது நாளான ஜூலை இருபத்தி மூன்று புதன்கிழமை செம்மணி மனித புதைகுழி வளாகத்திலிருந்து ஐந்து புதிய மனித மண்டையோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். புதிதாக ஐந்து மண்டையோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று நாட்களும் மொத்தமாக இருபது மண்டையோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இரண்டு மண்டையோடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டன. மொத்தமாக அறுபத்தி ஏழு மண்டையோடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தால் குற்றப்பிரதேசமாக அறிவிக்கப்பட்டுள்ள சேந்துபாத்தி மனித புதைக்குழியில் எண்பத்தி ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு இன்றைய தினம் வரையில் அறுபத்தி ஏழு எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய புதைக்குழி மன்னாரில் உள்ள சதோச புதைக்குழியாகும். அங்கு இருபத்தி எட்டு சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் உட்பட முன்னூற்று எழுபத்தி ஆறு எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. கொக்கு தொடுவாய் புதைக்குழியில் இருந்து ஐம்பத்தி இரண்டு பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்ட பின்னர் அகழ்வாராய்ச்சி பணிகள் நிறைவடைந்தன. ஒரு வருடத்துக்கு முன்னர் கொழும்பு துறைமுகத்துக்கு செல்லும் புதிய அதிவேக வீதியின் நிர்மாணத்துக்காக நிலம் தோண்டப்பட்ட போது ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முதல் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள பழைய செயலக வளாகத்தில் இருந்து மீட்கப்பட்ட மொத்த மனித எலும்புகளின் எண்ணிக்கை இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இந்த மனித புதைகுழிகள் அனைத்தும் தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்டன. கடந்த பதினேழாம் திகதி கொழும்பில் போலீஸ் தடைகளுக்கு மத்தியில் நடைபெற்ற போராட்டத்தின் போது தொழிற்சங்க தலைவர்களும் வெகுஜன அமைப்புகளும் நாடு முழுவதும் சிதறிக்கிடக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட மனித புதைகுழிகள் குறித்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட இருபது காட்டு யானைகளுக்கு வனவிலங்கு அதிகாரிகள் சிகிச்சை அளித்து வருவதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. சிகிச்சை பெற்று வரும் காட்டு யானைகளில் பெரும்பாலானவை துப்பாக்கி சூட்டு காயங்கள் மற்றும் பொறியில் சிக்கியதன் காரணமாக காலில் காயமடைந்த யானைகள் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி அனுராதபுரம் வனவிலங்கு வலயத்தில் எட்டு காட்டு யானைகளும், புலனறுவை வனவிலங்கு வலயத்தில் நான்கு காட்டு யானைகளும், வடமேல் வனவிலங்கு வலயத்தில் மூன்று காட்டு யானைகளும், ஊவா வனவிலங்கு வலயத்தில் ஐந்து காட்டு யானைகளும் இவ்வாறு சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை திகம்பதக பகுதியில் பதிவான மூன்று காட்டு யானைகள் உயிரிழந்தமை குறித்து விசாரணை நடாத்துவதற்கு தேவையான தொழில்நுட்ப மற்றும் பிற உதவிகளை வழங்குமாறு பதில் போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வன ஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் ரஞ்சன் மாரசிங்க தெரிவித்தார். இந்த நிலையில் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழு காட்டுச்சானைகளை கொல்வதாக விலங்கு நல சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட பகோட சீனி தவன்ச தேரர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.